ஸோ கைஸ், எப்படியோ பல நாள் கழிச்சு நீங்க கேட்ட deathnote ரிவ்யூ அப்படியே போட்டுட்டேன். இதுலயும் கிராவோட வாய்ஸ், எல் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதை பேசி ஆகணும் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம சம் இடத்துல சொதப்பிருப்பானுங்க, சம் இடத்துல சூப்பரா பண்ணிருக்கானுங்க தமிழ் டப்பு அப்படின்ற விஷயத்தையும் பேசி ஆகணும். ஸோ அதுனா என்னென்ன விஷயம். அதுக்கப்புறம் டெத் நோட்ல வந்து இந்த பர்டிகுலர் சீனை யாரும் பார்க்காம இருந்திருப்பீங்க. அதாவது வந்து deathnote தமிழ் டப்பிங்ல நம்ம கிரா போயிட்டு எல்லு புதைக்கப்பட்ட இடத்துல போயிட்டு ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சிருப்பான். அந்த சீனை வந்து எபிசோட்ல காட்டிருக்க மாட்டானுங்க. ஸோ அதனால ஏன் காட்டல, என்னதான் ஆச்சு அப்படின்ற விஷயத்தை திட்ட தெளிவா பார்க்க போறோம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம நேற்று இருந்து போல ஆரம்பிச்சிட்டோம். ஸோ போல்ல இப்போதைக்கு வந்து ஒன் பீஸ் லீடிங்கா இருக்கான். ஸோ யாராச்சும் பிளாக் கலர் ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா பிளாக் கலர் சப்போர்ட் பண்ணி பிளாக் கலரை ஓட்டில் வந்து புஷ் பண்ண வைங்க. ஸோ லிங்க் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்து வைக்கிறேன். லிங்க் கிளிக் பண்ணி ஓட் பண்ணி ஜெயிக்க வைக்கிறதோ தோக்க வைக்கிறதோ உங்க கையில தான் இருக்கு. ஓகேவா? ஸோ எனிவே சொல்றதெல்லாம் சொல்ல நினைக்கிறேன். அப்புறம் நான் ஓடகர்ஸ் கதைக்கு போலாமா?
Kidding.
So first of all நம்ம ஏற்கனவே வாய்ஸை பற்றிலாம் பேசியிருக்கோம். ஸோ பாஸ்ட் வீடியோல பேசியிருப்போம், ரைட்டா? ஸோ அதனால கிரா வாய்ஸை மட்டும் பற்றி பேசுவோம். ஸோ மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ கிராவோட வாய்ஸ் பொறுத்த வரைக்குமே பங்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த லாஃபிங் ஒரு சீன் ஒன்று வரும் இன்னைக்கு காலைல. அதுக்கு தான் நான் ஷார்ட்ஸும் போட்டிருப்பேன். I think ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு எபிசோட பார்த்துருப்போம். அந்த எபிசோட்லாம் வந்து நம்ம கிரா வந்து சொல்றது ஒரு மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட்டாக இருந்திருப்பான், யார்கிட்டயுமே தோத்துருக்க மாட்டான். ஸோ அதனாலே நம்மளும் வந்து கிரா வந்து அதிகமாக பேசி பார்த்துருக்க மாட்டோம். லைக் ஒரு எமோஷனாக பேசி பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் கடைசி எபிசோட்ல அவ்வளோ எமோஷனாக இருப்பான். அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது வந்து என்னடா தமிழ்ல பின்னாடி சூப்பராக பண்றீங்க மாதிரி தான் தோன்றிருக்கும். ஸோ உண்மையாக சொல்ல போனால் நானே வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல, என்னடா இந்த அளவுக்கு தமிழ்ல பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே வந்து அந்த ஆத்தர் நேம் மேபி சொல்ற வாய்ஸ் ஆர்டிஸ்ட் நேம் தான் எனக்கு தெரியல. மேபி தெரிஞ்சிருந்து அப்படின்னா நானே மெசேஜ் பண்ணி ப்ரோ சூப்பராக பண்ணிக்கிற ப்ரோ பேஸ்ட் வேற வந்திருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கானுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடைசியில சிரிப்பு ஒன்று சிரிச்சிருப்பான். அதெல்லாம் டிவியில பார்க்கும்போது ஒருத்த எனக்கே கூஸ் பம்ப்ஸ். ரெண்டாவது தடவை நான் பார்க்குறேன், ஆனால் எனக்கே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. அண்ட் சேம் டைம்ல ஸ்கிரிப்ட்லேயும் சும்மா சொல்லக்கூடாது, ஸ்கிரிப்டேட்டையும் வந்து சூப்பராக பண்ணி வச்சிருந்தாங்க. அங்கங்க என்ன கொஞ்சம் டப்பிங் ப்ராப்ளம் இருந்துச்சு தான். ஸோ டைலாக்ஸ் எல்லாம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து மிஸ் மிஸ்ஸா மிஸ், அதாவது வந்து மிஸ்ஸஸ் மிஸ்ஸா அப்படின்ற மாதிரி தான் வந்து ஃபார்மெட் அப்படி தான் யூஸ் பண்ணணும் இங்கிலீஷ் வேர்டை. இந்த மிஸ் மிஸ்ஸா அப்படின்ற வேர்டை மிஸ் மிஸ்ஸா மிஸ் மிஸ்ஸா கூப்பிட்டு அந்த பொண்ணு நேமே மிஸ் மிஸ்ஸா போல அப்படின்ற மாதிரி இடத்துக்கு நான் போயிட்டேன். ஸோ இது மாதிரி டப்பிங்ல ப்ராப்ளம் இருந்துச்சு. பட் அக்கார்டிங் டு கிரா அப்படின்னும் போது டப்பிங் சூப்பராக பண்றாரு. கிரா மனச சத்தியமா வெறித்தனமா பண்றாரு. அண்ட் சேம் டைம்ல ரூயிக்கு என்னத்தான் வந்து அதிகமான கேட்டகரி செட்டிங் வந்து அதிகமான சீன்ஸ் கொடுக்கல அப்படின்னாலுமே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எபிசோட்ல சொன்ன மாதிரி ரூயிக் வாய்ஸ் செட் ஆயிடும், சாட்டிஸ்பாக்சன் ஆயிடும் அப்படின்றப்போ அந்த சாட்டிஸ்பாக்சன் ஆயிடுச்சு.
படி deathnote கொடுத்த எந்த ஷினிகாமியா
ஸோ அதனால டப்பிங் ஸ்கிரிப்டிங் அப்படி சொல்லிட்டு ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் டப்பிங்ல ஒரு பக்காவான அனிமே எனக்கு பார்த்த மாதிரி இருந்துச்சு. சத்தியமா சொல்றேன், பங்கமா இருந்துச்சு, நான் தப்பே சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலுமே தமிழ் டப்பிங்ல சில கோளாறுகள் இருந்துச்சு அப்படின்றதும் உண்மைதான். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம அனிமே பத்தி பேசுவோம். கரெக்டா வந்து இருபத்தஞ்சாம் எபிசோட்ல வந்து நம்ம எல் இறந்துருப்பாரு. ஸோ எல் இறந்துட்ட அப்புறம் ஏன்டா அந்த ரெண்டு பேரை கூட்டின்னு வந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும் உங்களுக்கு எடுத்தோனியே. மேபி நான் வேகமா கண்டென்ட் போடணும், வேகமா பார்த்து முடிக்கணும் அப்படின்றதுனால வந்து நான் அப்படி எண்ணம் எனக்கு வந்துச்சா அப்படின்னு தெரியல.
ஆனா நான் பார்த்த வரையும் வந்து டெத் நோட்ல வந்து எல்லு, அதான் பார்த்தீங்க எல்லு தான் கடைசி வில்லன், எல்லு தான் சூப்பர் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் நான் போயிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் கிராவை சாவடிக்க ஒரு சக்சஸ்ஃபுல்லர் வேணும் அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் வள வளன்னு வளர்த்த மாதிரியே இருந்துச்சு இந்த அனிமேவை. அதுவும் வந்து எல்லு செத்துட்டு அப்புறம் அடுத்த ஒரு அஞ்சு அஞ்சு எபிசோடு ஓட்டுவானுங்க. அந்த அஞ்சு எபிசோடு டே எப்படா வந்து முப்பத்தஞ்சு எபிசோடு முடிப்போம், எப்படா டெத் நோட்டை முடிப்போன்ற மாதிரி இருக்கும். ஏன் எல்லு செத்துட்டு அப்புறம் ஒரு நாலஞ்சு எபிசோடு அப்புறம் ரொம்ப லேக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. So twenty six twenty seven சரியான லேக். அப்படியே வள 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 வளர்த்தானுங்க. எப்படி கிராவும் எல்லாம் சண்டை போடும்போது ஒரு ஆர்வமா பார்த்தோமோ அந்த ஆர்வம் வந்து கிராவும் நியரும் சண்டை போடும்போது சுத்தமா இல்ல. எக்ஸ்பெக்ட் தேர்ட்டி செவன் எபிசோடு, கடைசி எபிசோட மட்டும் நம்ம சொல்லக்கூடாது. ஸோ மொத்தம் முன்னாடி இருக்க எபிசோடெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு, எள்ளு மாதிரி இல்லைன்றதான் உண்மை. ஓகேவா? ஸோ என்ன பொறுத்தவரை ஏன்டா அந்த சீனா போட்டீங்க, தேவையில்லாதது ஏன்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாம் வந்து இருபத்தஞ்சாவது எபிசோட்ல எப்படி பார்த்தீங்க மூவில முடிச்சு விட்டுருப்பானுங்க. நம்ம எள்ளு வந்து கிராவை வந்து கைது பண்ற மாதிரி ஏதோ அப்படி முடிச்சதா கூட சரி ஓகேடா அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம் போல. இப்போ ரெண்டு குட்டி வானங்களும் ஓகே இறங்கி வந்து கிராவை தோக்கடிச்சிச்சின்னும் போது அது காண்டு மாதிரியா தான் ஆகுது.
கூடி சீக்கிரம் சந்திப்போன்னு நான் எதிர்பார்க்கறேன்.
அது எடுத்தோடனே வந்து எனக்குமே வந்து அவ்வளோதான் கிரா வந்து கடைசியில் செத்துருவோம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருச்சு. அதாவது ஸ்பாயில தெரிஞ்சிருச்சு. அதோட நான் இதை பார்த்தோன்னே அந்த ரெண்டு பேரை பார்க்கும்போது எனக்கு காண்டு தான் ஆகுது. ஏன்னா எல்லாம் முடியாத ஒரு காரியத்தை இவன் எப்படா செய்யறான் அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுச்சு. பட் இருந்தாலுமே வந்து மெல்லோ செத்துட்டா அப்புறம் தான் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு. அப்போ சாப்பிடாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஸ்டில் நல்லா தான் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம கிரா சாகணும், கிரா மேலே கொஞ்சம் வெறுப்பு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு லவ் பண்ண பொண்ணியே வந்து நம்ம கிரா வந்து போட்டு தள்ளுப்பாரு. என்னதான் கிராக்கு முன்னாடி வந்து அவன் சிஷ்யம் புள்ள எழுந்திருந்தாலுமே கிராவுமே அதுல ஒரு சஸ்பெக்ட் தான் அப்படின்றது உண்மை. ஸோ அந்த இடத்துல வந்து எனக்கு கொஞ்சம் கிரா மேல காண்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த இடத்துல கிரா மேல காண்டு ஆக லைக் அப்படி தேர்ட்டி செவனா போகும்போது ஓகே இவனோட சாவுக்கு வந்து சாவுக்கு உறுதியானவன் தான், இவன் சாவுக்கு தகுதியானவன் தான் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால எனக்கு அந்த எபிசோட் சூப்பராக இருந்துச்சு. ஸோ உண்மையாக சொல்ல போனால் தமிழ் டப்பிங்லாம் சூப்பராக பண்ணுறானுங்க, ஜாப்பனீஸ் பக்கம் சும்மா சொல்லக்கூடாது. பட் என்னத்தான் ஊந்து ஊந்து சொன்னாலுமே இருபத்தஞ்சாவது எபிசோடு, அதாவது எள்ளு செத்துட்டு அப்புறம் இருக்கிற எபிசோட்ஸ் எல்லாம் வெட்டி மாதிரியா தான் இருந்துச்சு. தேவையே இல்லாம கிராவை தோக்கடிக்கணும், தோக்கு கிராவை சாகடிக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து ரெண்டு பேரை உருவாக்கி சொருவன மாதிரி இருந்துச்சு. மேபி வந்து இது ரெண்டாவது சீசன் அப்படி சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தானுங்க அப்படின்னா நக்கிட்டு போயிருக்கும் deathnote. ஏதோ மொத்தமோட மொத்தமாக முடிச்சோடனே சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு போல. ஸோ அதனாலேயே வந்து கொஞ்சம் காண்டுகள் இருக்குடா. ஸோ என்னை பொறுத்தவரையும் மேபி உங்களுக்கு வேற மாதிரி கூட ஃபீல் ஆகலாம், நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் என்னை பொறுத்தவரையும் நான் சொல்கிறேன் அப்படின்னா கன்ஃபார்மாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தா எல்லு தான் கரெக்டானவன். ஸோ எல்லு கிட்டே இருக்கும்போதே வந்து கிராக்கு ஒரு டெத்து கொடுத்துருக்கலாம், இல்லை எல்லும் கிராவும் ஒரே நேரத்தில் சாகிற மாதிரியாச்சும் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். தேவையில்லாமல் கிராவை சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை வலிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் அவங்க கூட போட்டியிட்டு நல்ல வேளை திருப்பி ஆரம்பத்துலேருந்து கிரா யார் கிரா யார் இவனு கண்டுபிடிச்சிருந்தானுங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏ ஓட்டி மாதிரி எழுபது எண்பது எபிசோடு போயிருக்கும் போல. ஸோ அது மாதிரி இடத்துல எல்லாம் வந்து டைமை ஓட்டாம ஸ்டூடியோவும் சூப்பராக வேலை பண்றானுங்க. தமிழ் ஸ்டுடியோ கிடையாது, அனிமே ஸ்டுடியோ. ஓகேவா? ஸோ இது மாதிரி இடத்துல எல்லாம் சூப்பராக பண்றானுங்க. பட் வந்து ஒரு நம்ம எல்லு செத்துட்டு அப்புறம் மட்டும் ரெண்டு மூணு எபிசோட் லேக் அடிக்க தான் செய்யுது. அந்த விஷயங்கள் இருக்கு. ஓகேவா? ஸோ மற்றபடி டப்பிங் பத்தி எந்த கோளாறுகளும் கிடையாது. மேபி ஏதாச்சும் ஒரு கோளாறுகள் இருந்தாலுமே கிரா பக்கம் அது இல்லைன்றதா உண்மை. ஸோ சிரிப்புல இருந்து எல்லாம் பங்கமா இருக்கு அப்படின்றதும் உண்மைதான். ஓகேவா?
ஏ மீகாமி, என்ன கேட்காம எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாதுன்னு நான் உனக்கு சொல்லிருக்கேன்ல.
என்ன சீன் அப்படின்னு கேட்டால் நம்ம கிரா வந்து நம்ம எல்லோட டெத்தில் போய் சிரிப்பான்ல, அந்த சீன் ஏன் ப்ரோ டிவியில் வரல, ஏன் ப்ரோ தமிழில் வரல, அந்த சீனை கட் பண்ணிட்டாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. நம்ம அனிமே பொறுத்த வரையுமே, அதாவது எபிசோட் எபிசோடாக பொறுத்த வரையுமே வந்து எது எதுலாம் மங்காலா இருக்கோ அதை மட்டும் தான் வந்து அனிமே ப்ரொடக்ஷன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவானுங்க. ஆனால் இந்த கிரேவ் சீனு மங்கால கிடையாது, அனிமே ப்ரொடக்ஷன் தான் வந்து ஸ்பெஷல் சீனாக வந்து ரிலீஸ் பண்ணிருக்கானுங்க. சரி ஓகே ப்ரோ, ஸ்பெஷல் சீன் எதுல ப்ரோ பார்க்க முடியும், எதுல ப்ரோ இருக்கு அப்படின்னு கேட்டா அது death note recap movie அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி இருக்காமா. அந்த மூவில தான் தலைவன் நமக்கு எல்லாம் போட்டு தள்ளிட்டு போய் சிரிப்பான். ஸோ இந்த சீனே நீங்க மூவில பார்க்க முடியும், பட் எபிசோட்ல பார்க்க முடியாதுன்றதுதான் உண்மை. பட் அந்த மூவி எப்படி டவுன்லோட் பண்றதுலாம் எனக்கு தெரியல. மேபி நீங்க தேடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் அவைலபிளா இருக்கும் அப்படின்னு நானுமே நம்புறேன். பட் அந்த ஒரு ஐகானிக் சீன் மட்டும் தான் இருக்கும். ஸோ அந்த சீனை மட்டும் தான் வந்து ஸ்பெஷலாக போட்டிருக்கானுங்க, கட் பண்ணல எபிசோட்ல, ஓகேவா? பட் மேபி வந்து அந்த சீனும் சொல்லி இருக்கலாம், அந்த சீனே வந்து போட்டிருந்தானுங்க அப்படின்னா சூப்பராக தான் இருந்திருக்கும். ஸோ நானுமே வந்து முப்பதுல எபிசோடு வரையுமே வந்து பார்த்து இருந்தேன், எங்கடா சீன் வரல, எங்கடா அந்த சீன் வரல, எல்லாம் செத்துருவான். ஒரு வேளை நானும் நினைச்சேன் அப்படின்னா மேபி கிரா சாவு கூட நியர் யார் செத்துருவான் போல. ஸோ நியர் சாவு தான் தலைவர் பேர் சிரிப்பார் போல அப்ப நம்ம இடத்துல இருந்தேன். ஆனா கிராவே செத்துரும், அந்த சீன் மட்டும் வரல. அப்புறமா தான் தெரியுது ஏன்டா வரல அப்படின்னு போய் கேட்டா சொல்றானுங்க அதெல்லாம் படத்துல வர ஒரு சீனு ப்ரோ அப்படின்னு. நானுமே அப்படியே தலையில கை வச்சுன்னு அட போங்கடா இதுக்கடா காத்துன்னு இருந்தோம் அப்படின்ற மாதிரி போனேன். ஸோ மேபி யாராச்சும் ப்ரோ எனக்கு அவ்வளோ தூரம் படம் பார்க்கணும் டைம் இல்லை ப்ரோ, எனக்கு அந்த சீன் மட்டும் பார்த்தா போதும் ப்ரோ அப்படின்னு கேட்டா யூடியூப்ல இந்த சீன்ஸ் எல்லாம் இருக்கு, இப்போ டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுன்லோட் பண்ணி இல்லை ஜஸ்ட் பாட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்க. யாரும் பார்க்காம இருக்காதீங்க, deathnote பார்த்தவங்களாம் பார்த்துட்டு நல்லா சூப்பராக இருக்கும் அந்த சீன்ஸ் எல்லாம் பாருங்க, ஓகேவா? ஸோ பாயிண்ட் ஆஃப் the வியூல ப்ரோ தமிழ் டப்ல பார்க்கலாம் ப்ரோ, தமிழ் டப்ல இந்த அனிமே ஒத்தா ப்ரோ அப்படின்னு கேட்டா உண்மையில சொல்றேன், இந்த அனிமே ஒரு ஒத்தான அனிமே. ஏன் கடைசி ரெண்டு எபிசோட்லாம் வந்து எனக்கு நருட்டோ பார்க்குற தமிழ் டப்பை விட இவனுக்கு பண்ற தமிழ் டப் சூப்பரா இருந்திருக்கும். அது நம்ம கிராவா இருந்தாலும் சரி, நியரா இருந்தாலும் சரி, இல்லை மார்ச்சுடாவா இருந்தாலுமே சரி, மார்ச்சுடாலாம் சூப்பரா பண்றாங்க கடைசி எபிசோட்ல. நானுமே ஏதாச்சும் சொதப்புவானுங்க, சொதப்புனா புடிச்சு போடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தேன். பட் வந்து deathnote முடியும் போது வந்து எனக்கு இதுல இருக்கிற மேபி வந்து நான் முன்னாடி சில சில இதை கண்டுபிடிச்சேன். மார்ச்சுடா சீன்ஸ்ல இருந்து எல்லாம் சூப்பரா தான் பண்றாங்க, தப்பு நான் சொல்ல மாட்டேன். ஓகே இது மிஸ்டேக்கா இருக்கு, ஓகே இதை பத்தி பேசுவோம் அப்படின்னு. ஆனா இவ்வளவு பெருசா ஒன்று இருக்கும்போது சின்ன மிஸ்டேக் எல்லாம் இன்னும் சின்னதா தான் மாறுது. ஸோ பங்கமா ஒரு அனிமே மேல குறை சொல்றது அப்படின்றது தேவையில்லாத ஒரு விஷயம், அதெல்லாம் கேவலத்தனமான ஒரு விஷயம், ரைட்டா? ஸோ அதனால நான் என்னதான் டி ப்ளீச் ஃபேனா இருந்தாலோ, டிமான் ஸ்லேயர் ஃபேனா இருந்தாலோ, டிமான் ஸ்லேயரோட தமிழ் ஃபேனா இருந்தாலுமே இந்த வருஷத்தோட top one Tamil dubbing anime அப்படின்னா அது கன்ஃபார்மா deathnote க்கு நான் கொடுத்துருவேன்டா, ஓகேவா? மேபி நீங்க டூவா கூட ஆக சான்ஸ் இருக்கு. ஏன்னா நம்பர் ஒன்ல வந்து நருட்டோல டிராகன் பால் நீங்க வைப்பீங்க, டிராகன் பால் தமிழ் டப்பிங் ரிலீஸ் ஆகல இந்த வருஷம். ஸோ அதனால deathnote க்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் நான் தாராளமா எடுத்து கொடுத்துருவேன். ஸோ தமிழ் டப்பிங்ல இந்த வருஷத்துல வந்த பங்கமான அனிமேனா இந்த ஒரு அனிமே சொல்லலாம், ஓகேவா? ஸோ எனிவே இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்கு எப்படி தமிழ் டப்பிங் இருந்துச்சு, உங்களுக்கு ஏதாவது சொதப்பல் ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்ற விஷயத்தையும் சொல்லுங்க. ஸோ அப்படியே இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா deathnote சீசன் டூ வருமா வராதா, ஏன் வருதுன்னு சொன்னானுங்க, ஏன் வரலன்னு அதுக்கப்புறம் சொல்லிட்டானுங்க. ஸோ இப்போதைய டைம் லைன் படி வருமா வராதா அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு எடுத்துட்டு வந்து போடுறேன். பட் இந்த வீடியோக்கு நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான், ஓகேவா? ஸோ எனிவே காய்ஸ், அடுத்த நல்ல சந்திக்கிறேன். சொன்னதெல்லாம் சொல்ல நினைக்கிறேன். அப்புறம் நான் ஓடகர்ஸ் கடையை சத்தலாமா?